அன்பார்ந்த மேடையில் இருக்கும் எல்லா CONGRESS கட்சியின் தலைவர்களுக்கும், குறிப்பாக இந்த ஒரு அருமையான ஒரு பயிற்சி பாசறையை ஆர்கனைஸ் பண்ணுறதுலாம் ரொம்ப சாதாரண விஷயம் இல்லை. ரஞ்சன் அவர்களுக்கும், என்னை பற்றி என்னுடைய லெவலுக்கு மீறி பேசின என்னுடைய ரொம்ப அருமை நெஞ்சிற்கு ரொம்ப நெருக்கமான தலைவர் கோபண்ணா அவர்களுக்கும், எல்லா என்னுடைய CONGRESS சொந்தங்களுக்கும் வணக்கம். எனக்கு நான் ரொம்ப பேச போகிறது கிடையாது. எனக்கு கொடுத்துருக்க சப்ஜெக்ட் வந்து அந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட், நம்ம SC ST atrocity ஆக்டை பற்றி பேசணும் அப்படின்ற ஒரு டாபிக் தான். ஆனால் அதுக்கு முன்னாடி சில விஷயங்களை வந்து நான் கூட கிளாரிஃபை பண்ணணும்னு விரும்புகிறேன். ஏன்னா இன்னைக்கு ரொம்ப ஆழமான விஷயங்கள் இங்கே சொல்லியிருக்காங்க. ஆனால் அதுலேயும் சில விஷயங்களை வந்து கொஞ்சம் குறியீடு படுத்தி காட்டணுன்றது என்னுடைய எண்ணம். முதல் விஷயம் வந்து சிம்பிளாக நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு பாயிண்ட்டு, அது திரு சச்சின் ராவ் அவர்கள் சொன்னார்கள். அதாவது இன்னைக்கு BJP RSS பேசணும்னா அவர்கள் யாருக்கு எதிரி அப்படின்ற ஒரு கேள்வியை வச்சோம்னா சாதாரணமாக என்ன சொல்லுவாங்கன்னா, இஸ்லாமியர்களுக்கு எதிரி அப்படின்னுவாங்க. அப்படிதானே சொல்றாங்க. ஆனால் அது உண்மை அல்ல. திரு சச்சின் ராவ் அவர்கள் சொன்ன மாதிரி அவர்கள் இஸ்லாமியர்களுக்கெல்லாம் எதிரி கிடையாது. அவர் எதற்கு எதிரினா சமத்துவத்துக்கு தான் எதிரி. இதை நம்ம புரிஞ்சுக்கணும். அவங்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு 100 வருஷம் முன்னாடி என் முன்னாடி கை கட்டி நின்று என் இடத்துல என்னுடைய வயல்லையும் இதுலேயும் வேலை செஞ்சுட்டு இருந்தவங்க இன்னைக்கு வந்து இப்படி ஈக்குவலாக உட்காந்துட்டாங்களேன்ற ஒரு பெரிய பிரச்சனை தான் அவங்களுக்கு லைஃப்பில். அதனால் இஸ்லாமியர்கள் அவங்களுக்கு பெரிய பிரச்சனை கிடையாது. ஆனால் இஸ்லாமியர்களை ஏன் வந்து அவங்க இன்னும் பிடிச்சிக்கிட்டு தொங்குறாங்கன்னா, ஓட்டு அரசியலில் அது முக்கியம். ஓட்டு அரசியலில் ஓட்டு வாங்கினோம்னா உங்களுக்கு ஒரு 20% பார்த்து 80% பயப்படணும். அப்படி பண்ணாதான் அந்த 80% ஓட்டு விழும். அந்த ஓட்டு வாங்குறதுக்கு மட்டுமே தான் அவர்கள் இஸ்லாமியர்களை பயன்படுத்துகிறார்களே தவிர, அவர்களுக்கு குறியீடு குறிப்பு அவர்களுடைய எதிரி எல்லாம் யாருன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் தான். இங்கே யார் உட்கார்ந்துருக்கீங்கல்ல, இதில் வந்து 80% எனக்கு தெரியும். நானே சொல்கிறேன் என்னை பற்றி. ஒரு 70 வருஷம் முன்னாடி எங்கள் ஊர்லலாம் நாங்கள் சட்டை போட முடியாது.
இதுதான் எங்கள் நிலைமை. இங்கே இருக்கிறவங்களுடைய பல பேருடைய நிலைமை அதுதான். ஆனால் ஒரு 70-80 வருஷத்தில் இங்கே வந்து உட்காந்துட்டோம். இங்கே மட்டும் உட்காரல, இதுக்கும் தாண்டியும் போவோம். அவர்களுடைய முக்கியமான எதிரி யாருன்னு கேட்டால் நீங்கள் தான். இந்த சமத்துவம் தான். இந்த சமத்துவத்தை உருவாக்கின விஷயம் எதுன்னு கேட்டிங்கன்னா அரசியலமைப்பு சட்டம் தான். ஸோ அதனால தான் அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றணும் அவங்க. இவ்வளோதான் நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம். அதனால் ஆர்எஸ்எஸ்ஸை எதிர்ப்பது ஏதோ இஸ்லாமியர்களை காப்பாற்றுவதுக்கெல்லாம் யாரும் நினைக்க வேண்டாம். பிரின்ஸ் சார் சொன்ன மாதிரி நம்ம பிள்ளைங்களையும் நம்ம பேர பிள்ளைங்களையும் காப்பாற்றுறதுக்காக நம்ம பண்ண வேண்டிய ஒரு விஷயம். அதில் எந்த மாற்று கருத்தும் வேண்டாம் உங்களுக்கு. ஸோ அதனால் அதில் கன்ஃபியூஷனே வேண்டாம். எஸ்பெஷலி பட்டியலினத்து சகோதரர்களுக்கு அதில் எந்த கன்ஃபியூஷனுமே வேண்டாம். இன்னொரு விஷயம், நான் கொஞ்சம் சென்சிட்டிவான விஷயம் கூட நான் பேச விரும்புகிறேன். ஏன்னா இப்போ ஆர்எஸ்எஸ் BJP யை புரிஞ்சுக்கிறது வந்து இப்போ ஈஸியாக போயிடுச்சு. ஏன்னா Tamilnadu காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் அவங்கள தான் பேசுகிறோம். அதே சமயத்தில் சாதியை பற்றியும் புரிஞ்சுக்கணும். ஒரு கேள்வி உங்கள் எல்லாருக்குமே, பார்ப்பன எதிர்ப்பும் சாதி எதிர்ப்பும் ஒன்றா? பார்ப்பன எதிர்ப்பும் சாதி எதிர்ப்பும் ஒன்றா? ஒன்றா இல்லையா? இல்லை. நம்ம எதை எதிர்க்கணும்? அண்ணல் அம்பேத்கர் என்ன கேட்டுனா சொல்லியிருக்காரு, அனிலேஷன் ஆஃப் காஸ்ட் அப்படின்னு என்ன அர்த்தம்? சாதி ஒழிப்பு. அப்ப சாதியை புரிஞ்சுக்கணும் நம்ம. தமிழகம் வந்து பார்ப்பன எதிர்ப்பை ரொம்ப நல்லா பண்ணியிருக்கு. பார்ப்பனியம், பார்ப்பனர்ன்றதை விட பார்ப்பனியம்னு சொல்லலாம். பார்ப்பனிய எதிர்ப்பை மிக அருமையாக தமிழகம் செஞ்சுட்டு தான் வந்திருக்கு. ஆனா சாதி எதிர்ப்பை செஞ்சுதான்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் கேள்விக்குறிக்கான விஷயம்தான். இன்னைக்கும் கூட இந்த நாட்டில் இந்த SC/ST அட்ராசிட்டின்னு சொல்ற அந்த கொடுமைகள் எல்லாம் மிகப்பெரிய லெவல்ல நடக்கிற இடம் எது? எடு நம்ம ஊர் தான், Tamilnadu தான். ஸோ அதனால அப்போ நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, ஆர்எஸ்எஸ்க்கு சமத்துவம் எதிரினா சமத்துவத்திற்கு எதிரானவர்கள் எல்லோரையும் கூட நாம் கேள்வி கேட்டாகணும். அப்போ சாதி எனும் கட்டமைப்பையே நம்ம கேள்வி கேட்டாகணும். ஆர்எஸ்எஸ் மட்டும் கேள்வி கேட்டு பிரயோஜனம் கிடையாது. இன்னைக்கு BJP RSS நம்ம எப்படி வேணா பேசிட்டு போயிடலாம். இப்போ CONGRESSன்றதுனால ஆப்போசிட் அந்த பக்கம் இருக்காங்க, நம்ம பேசிட்டு போயிடலாம். ஆனா உண்மையான எதிர்ப்பு அது கிடையாது. உண்மையான எதிர்ப்பு ஆர்எஸ்எஸ்ஐ சேர்த்து சாதியையும் எதிர்ப்பது தான் உண்மையான எதிர்ப்பு. ஒத்துக்கிறீங்களா இதை? அதனால சாதியை எதிர்த்து போராட்டங்களில் ஈடுபடும் வரை நாம் உண்மையான RSS எதிர்ப்பாளிகளான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. அப்படிதான் நான் பார்க்குறேன். இப்போ CONGRESS கட்சியுடைய முக்கியமான ஒரு பொறுப்பு எங்க இருக்கணும்னா, எந்த அளவுக்கு வீரியமாக RSS-ஐயும் BJP-யும் எதிர்க்கிறோமோ அதே அளவு சாதிய கட்டமைப்பை எதிர்க்க வேண்டும். அதுதான் முக்கியமாக நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய இன்னைக்கு ஒரு விஷயம். இந்த SC/ST atrocity act யார் கொண்டு வந்தா? தமிழில் ஒரு வார்த்தை உண்டு, வாய் ஜோடால்னு ஒரு வார்த்தை உண்டு. பல பேர் அரசியலில் நிறைய பேசுவாங்க, ஆனால் உண்மையாக யார் செஞ்சா அப்படின்றத நம்ம பார்க்கணும். அது எப்படி பார்க்கலாம்னா, யார் எந்த சட்டத்தை கொண்டு வந்தான்னு பார்த்தா தான் தெரியும். நீங்கள் கடந்த மோடி ஆட்சி 10 வருஷம் இருக்குல்ல, எடுத்த உடனே அவர் பேசுறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பயங்கரமான வளர்ச்சி, 1 லட்சம் கோடி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், இது 15 லட்சம், இப்படி பேசிக்கிட்டே இருப்பார். ஒரே ஒரு குறிப்பு மட்டும் நீங்கள் எடுத்து பாருங்க, அவர்கள் என்னென்ன சட்டத்தை கொண்டு வந்தாங்க, இதெல்லாம் நடைமுறைப்படுத்துறதுக்கு ஒரு லீகல் ரேஷனல் சொசைட்டியில் நீங்கள் என்ன சட்டத்தை கொண்டு வந்தீங்க அப்படின்றத பார்த்தாலே உங்களுக்கு அது புரிஞ்சிடும். எந்த சட்டத்தையும் கொண்டு வரல. கொண்டு வந்த சட்டம் எல்லாமே டுபாக்கூர் சட்டம் தான். NRC, CAA, விவசாய சட்டம், GST, ஒரு சட்டம் கூட ஏழை மக்களுக்கோ நலிவடைந்தவர்களுக்கோ பட்டியலினத்தவருக்கோ அட்வான்டேஜான சட்டம் கிடையாது. அப்போ 70 வருஷம் முன்னாடி சட்டம் போட முடியாது இருந்தவங்க இன்னைக்கு இங்க எப்படி வந்திருக்கோம்னா, வெறும் நம்மளுடைய உழைப்பு மட்டுமில்லை, அரசாங்கத்துடைய முக்கியமான ஒரு கொள்கை பாதை, அதுல CONGRESS கட்சியுடைய சட்டங்கள் சும்மா சொல்லிட்டு போறது கிடையாது. அதுல முக்கியமான ஒரு சட்டம் எதுன்னு கேட்டீங்கன்னா SC/ST atrocity act. இது இன்றைக்கு உருவான சட்டம் கிடையாது. 55ல முதல்ல தீண்டாமை ஒழிப்பு சட்டம் வந்தது. அந்த தீண்டாமை ஒழிப்பு சட்டம் வந்ததுக்கு அப்புறமும் அது செயல்பாடு இன்னும் பத்தலைன்னு சொல்லிட்டு PCR ஆக்ட்னு கொண்டு வந்தோம் 79ல. அதுவும் CONGRESS கட்சி கொண்டு வந்தது தான். PCR ஆக்டும் பத்தலை, அப்படி பண்ணியும் அது சாதிய கொடுமைகள் நிக்கலன்னு கொண்டு 2095ல கொண்டு வந்த சட்டம் தான் அட்ராசிட்டி ஆக்ட். அட்ராசிட்டி ஆக்டில் வந்து இன்னைக்கு காலகட்டத்தில் அட்ராசிட்டி ஆக்ட் மட்டும் இல்லாமல் போயிருந்தால் கண்டிப்பாக இந்த அரங்கத்தில் ஒரு 60-70% நீங்கள் உட்கார்ந்துருக்க மாட்டோம். அது வந்து நான் வந்து உங்களுக்கு எழுதி கொடுக்குறேன். அதனால சட்டங்களை யார் ஏற்றுறாங்க அது முக்கியமான ஒரு குறியீடாக நம்ம வந்து நம்மளுடைய அரசியலில் பார்க்கணும். CONGRESS கட்சி என்ன பண்ணுச்சுன்னு கேட்டாங்கன்னா யாராவது, CONGRESS கட்சி இயற்றிய சட்டங்களை மட்டும் நீங்கள் அவங்களுக்கு சொன்னால் போதும், வேற எதுவுமே தேவையில்லை. பிரிட்ஜு கட்டினீங்களா, ஏர்போர்ட் கட்டினீங்களா, IIT கட்டினீங்களான்னா அது ஒரு வேற பக்கம் இருக்கட்டும். ஆனால் நாம் உருவாக்கிய சட்டங்களை மட்டுமே வேற யார் உருவாக்கினான்னு நீங்கள் காட்ட சொல்லுங்க, நம்ம பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரியான ஒரு முக்கியமான ஒரு சட்டம் இது. ஆனால் நான் கலெக்டராக இருந்திருக்கேன். இந்த சட்டம் எப்படி செயல்படுது அப்படின்றத நம்ம பார்க்கணும். இந்த சட்டத்தின் செயல்பாடுகளை பற்றி பலவிதமான குறைகளை சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, பாருங்க இதுல ஏகப்பட்ட ஃபால்ஸ் கேஸ் போடுவாங்க அப்படின்வாங்க. சொல்லுவாங்களா இல்லையா? ஃபால்ஸ் கேஸ் போடுவாங்க, பொய் கேஸ் போடுவாங்க, மிரட்டுவாங்க. எப்படி நீங்க சொல்றீங்கன்னு கேட்டீங்கன்னா, பாருங்க கன்விக்ஷனே இல்லை பாருங்க அப்படின்வாங்க. எஸ்சி எஸ்சி அட்ராசிட்டி ஆக்ட்ல கன்விக்ஷன் இல்லாம போனதுக்கு காரணம் ஃபால்ஸ் கேஸா? ஃபால்ஸ் கேஸா? ஆரம்பத்துலேருந்து நான் எடுத்து பார்த்தோம்னா, ஒரு கம்ப்ளைண்ட்டை ரெஜிஸ்டர் பண்ணுறதுலேருந்து எடுத்து அதை என்கொயரி பண்ணுறதுலேருந்து அதை ஆர்கியூ பண்ணுறதுலேருந்து எல்லா இடங்களிலும் என்னவோ இது வந்து ஏதோ ஒரு தர்மத்துக்கு பண்ணுற மாதிரி பண்ணுவாங்க. 10 வருஷம் 12 வருஷம்லாம் கேஸ் இழுத்துக்கிட்டே இருக்கும். பெரிய கேஸே கிடையாது. கடைசியில் அந்த விக்டிமே வந்து ஐயா சாமியை விட்டுருங்க அப்படின்னு ஓடுற வரைக்கும் அந்த கேஸை இழுப்பாங்க. 1% கூட கன்விக்ஷன் கிடையாது. அந்த கன்விக்ஷன் இல்லாமல் போனதுக்கு காரணம் என்னன்னா, இன்னும் கூட சாதிய கட்டமைப்பு அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கு. நீங்கள் என்னதான் சட்டம் போட்டால் கூட அதை செயல்படுத்துபவர்கள் எல்லோர் மனதிலும் சாதி இருக்கு. இல்லைன்னா கன்விக்ஷன் இல்லாமல் போகுமா? ஈவன் ஹீனியஸ் கிரைம்ஸ்ன்னு சொல்லப்படுற மிக கொடுமையான கிரைம்ஸை எடுத்துட்டாலும் கன்விக்ஷன் கிடையாது. ஸோ அதனால இந்த வாழைப்பழ கதை மாதிரி தான், ஏன் கன்விக்ஷன் ஆகலைன்னா ஃபால்ஸ் கேஸ் போடுறீங்க, இப்படி தான் பேசுவாங்க. அதனால அது ஒரு தப்பான ஒரு ஆர்கியூமெண்ட்டு. இந்த அட்ராசிட்டி ஆக்ட் இல்லாமல் போயிருந்தால் இன்னைக்கு பல இடங்களில் தலித்தின மக்கள் நடமாடக்கூட ஒரு தகுதி இல்லாதவர்களாக இன்னும் இருந்திருப்பார்கள். இதுதான் உண்மை. அட்ராசிட்டி ஆக்ட் வந்து 2014 மறுபடியும் அமெண்ட் பண்ணோம் CONGRESS. எப்போனா எலெக்ஷன் வர்றதுக்கு ஒரு நாள் முன்னாடி ஒரு ஆர்டினன்ஸ் போட்டோம். அதில் என்னன்னா பல முக்கியமான அஃபென்ஸ்களை உள்ள கொண்டு வந்தோம். என்ன விதமான அஃபென்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா, ஊரில் வந்து வயலில் இந்த பக்கம் போகக்கூடாது போ அப்படின்ட்டுவாங்க. ஒரு டெட் பாடி எடுத்துகிட்டு போனால் அந்த ரோட்டில் விட மாட்டாங்க. இல்லை நீங்கள் வந்து வயலுக்கு நீர் பாசனம்னா அந்த நீர் பாசனத்தை கட் பண்ணிடுவாங்க. இது எல்லாமே அட்ராசிட்டி ஆக்டுக்குள்ளே நம்ம கொண்டு வந்தாதான் அதுக்கு மேலே கேஸ் போட முடியுன்ற நிலைமையில இன்னைக்கு இருக்கிறோம். இன்னும் எத்தனை விதமான அஃபென்ஸ் புதுசு புதுசாக கண்டுபிடிப்பாங்க, புதுசு புதுசாக கண்டுபிடிப்பாங்க. ஸோ அதனால அந்த சாதிய மனநிலைமை இருக்கிற வரைக்கும் நீங்கள் வந்து இதை ஃபைட் பண்ணிட்டு தான் இருக்கணும். அதுக்கு முக்கியமான ஒரு ஆயுதம் வந்து SC ST atrocity act.
அதில் நம்மளுடைய பங்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த கேஸ் ஒன்று ரெஜிஸ்டர் ஆனதுக்கப்புறம் அந்த கேஸை நடத்துறதுக்கே விட மாட்டாங்க. அந்த ஆக்டில் எல்லா விதமான ப்ராவிஷனும் இருக்கு. கோர்ட்டுக்கு வந்துட்டு போகிறது கூட அவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து காம்பன்சேஷன் கொடுக்கணும், அதெல்லாம் இருக்கு. ஆனால் எதையுமே செயல்படுத்துகிற நிலைமையில இன்னும் சமுதாயம் வரவில்லை. சமுதாயம் இன்னும் கூட அந்த சாதிய கட்டமைப்புலேருந்து இறங்கலை. இப்போ தமிழ் சமுதாயத்தை பற்றி நம்ம என்ன வேணா பேசலாம், இது பெரியார் மண் எல்லாம் பேசலாம். ஆனால் சாதி இங்கிருந்து வேற இருக்கப்பட்டதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு பெரிய இல்லை என்றுதான் அர்த்தம். ஆனால் அந்த டைரக்ஷனில் இருக்கும், அந்த திசையில் இருக்கும். ஸோ நமக்கு வந்து இந்த BJP RSS வந்ததுக்கப்புறம் ஒரு பெரிய ஒரு பொறுப்பு ஒன்று வந்திருக்குன்னு நான் சொல்லுவேன். அந்த பொறுப்பு என்னன்னா, சாதிய கட்டமைப்பை எதிர்த்து 10 மடங்கு அதிகமாக நாம் செயல்பட வேண்டும். இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த பயிற்சி பாசறையில் சாதிய கட்டமைப்பை பற்றி, அதோடைய விஷயங்களை பற்றி இன்னும் கூட ஆழமாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. RSS BJP ஒரு பக்கம் இருக்காங்க. அவங்க இப்போ ஒரு Tamilnadu ல ஒரு காமெடி பீஸ் ஆகிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சின்ன பிள்ளைய கேட்டால் கூட கூப்பிட்டு 4 அடி அடிச்சுட்டு போயிடும். ஆனால் உண்மையாக தமிழகத்துக்கு இருக்க பெரிய ஒரு சேலஞ்ச் என்னன்னா, நம்மளால இந்த சாதிய கட்டமைப்புலேருந்து வெளியே வர முடியுமா? இன்னைக்கு கூட சாதியை ரொம்ப பெருமையாக தான் பேசுகிறேன். Tamilnadu டில் பெரிய பெருமையாக பேசுவாங்க. என்ன கேட்பாங்க, என்ன சார் குருவி கூடு மாதிரி நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கோம், நீங்கள் என்ன சாதி வேண்டான்னு சொல்கிறீங்களே, உங்களுக்கு என்ன பிரச்சனை? நாங்கள் பாட்டுக்கு இருக்கிறோம், அவங்க இருக்காங்க, நாங்கள் இருக்கோம், உங்களுக்கு என்ன பிரச்சனை? இந்த மனப்பான்மை போகிற வரைக்கும் Tamilnadu டில் வந்து நம்ம ரொம்ப பெரிய சாதனை பண்ணிட்டு தான் நம்ம பேச முடியாது. பார்ப்பனியத்தை எதிர்த்திருக்கோம், ஒத்துக்கிறேன். இந்தியாவில் எங்கேயுமே இல்லாத அளவுக்கு எதிர்த்திருக்கோம், இன்னும் எதிர்ப்போம். ஆனால் சாதி எதிர்த்தோமா? அண்ணல் அம்பேத்கரை பற்றி பேசும்போது சாதியை எதிர்த்தவர்கள் தான் அண்ணல் அம்பேத்கரை உண்மையாக ஏற்றுக்கொண்டவர்கள் என்ற அர்த்தம். சரியா? ரெண்டாவது, அண்ணல் அம்பேத்கருடைய சில வார்த்தைகள் நான் சொல்லி முடிச்சிடுறேன். சாதி எதிர்க்கணும் என்ன சார் பண்ணணும்? அண்ணல் அம்பேத்கர் சொல்றாரு, சாதி வந்து ஒரு பெரிய கல் சுவர் கிடையாது, டெய்லி உட்கார்ந்து உடைக்கணுன்றதெல்லாம் கிடையாது. ஒரே ஒரு நொடி தான். உன் மனசுல இருந்து அதை எடுத்துட்டேன்னா சாதி மறைஞ்சிருச்சு. ஒரே ஒரு நொடி தான். உன் மனதில் இருந்த அந்த ஏற்றத்தாழ்வு, அந்த ஒரு படிநிலை நீ எடுத்துட்டேன்னா சாதி உன் மனசு வந்து போயிடும், அப்படின்றதுக்குள்ள போயிடும். ஆனா அதை செய்யற மன தெளிவும் அந்த சமுதாயத்தை எதிர்க்கும் ஒரு தைரியமும் நமக்கு இருக்கா அப்படின்றதா கேள்வி.
அப்படி கேட்டிங்கன்னா நாம் நிஜமாலே இதில் வேலை செய்ய வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்குது. இன்னொரு விஷயமும் சொல்லி முடிச்சிடுறேன். சாதிய கட்டமைப்பினால என்ன சார் பிரச்சனைன்னு கேட்கும்போது நான் ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறேன். சாதியை புரிஞ்சுக்கோங்க. சாதி எப்படின்னா, இப்போ ஒருத்தர் நிற்கிறாருன்னு வச்சுப்போமே, அவர் மேலே ஒருத்தர் உட்காந்துருக்காருன்னு வச்சுப்போம், அவர் மேலே இன்னொருத்தர் உட்காந்துருக்காரு, அவர் மேலே இன்னொருத்தர் உட்காந்துருக்காரு. வலி யாருக்கு? சாதிய கட்டமைப்போட எல்லா வலிகளையும் அனுபவிப்பது தலித் சமுதாயம் மட்டும்தான். மீதி இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஆறாம தான் இருக்கும், ஜாலியாக தான் இருக்கும் மீதி இருக்கிறவங்களுக்கெல்லாம். ஆனா அத்தனை வலியும் ஒரு சமுதாயம் அனுபவிக்குதுன்ற அந்த மனசுல அந்த அது குறுகுறுக்கணும். அப்பதான் அந்த சாதிய மனப்பான்மையிலிருந்து வெளியே வர முடியும். சாதி இருக்கும் வரை நம்மளை ஒண்ணு சேரவே விடாது. சாதி என்ன தெரியுமா பண்ணும்? உன் சாதிக்காரனை மட்டும்தான் பார்க்க சொல்லும், உன் சாதிக்காரனுக்கு மட்டும்தான் பச்சாதாபம் காட்டும். மற்றவனுக்கு பச்சாதாபம் காட்டுற பழக்கத்தையே நம்ம சாதி உடைச்சிரும். ஸோ இதெல்லாம் அந்த சாதி கட்டமைப்பில் இருக்கிற பெரிய பிரச்சனைகள். இன்னைக்கு தமிழ்னால் நாம் ஒன்றிணைவோம் அப்படின்ற ஒரு ஆர்குமெண்ட் வருது. சாதி இருக்கிற வரைக்கும் அது முடியவே முடியாது, அது நடத்தவே விடாது. இப்போ இவங்க வீட்டை போய் நான் பார்க்கவே இல்லைன்னா நான் எப்படி இவங்க வீட்டை பற்றி புரிஞ்சிக்க முடியும்? அது என்னை பார்க்கவே விடாது சாதி. அவங்க வீடு எப்படி இருக்கு, அவங்க வீடு அசிங்கமாக இருக்குன்னு நான் நினச்சிப்பேன், என் வீடு அசிங்கமாக இருக்குன்னு அவங்க நினச்சிப்பாங்க. இப்படியே தான் ஓடிட்டு இருக்கோம். அதனால் இந்த பாசறையில் RSS BJPயை எதிர்த்து CONGRESS எந்த அளவுக்கு முனைப்பாக இருக்கிறதோ சாதிய கட்டமைப்பை எதிர்த்தும் முனைப்பாக இருக்க வேண்டும். பார்ப்பனிய எதிர்ப்பு மட்டுமல்ல, சாதிய எதிர்ப்பு. இதை நான் ரொம்ப கிளியராக சொல்கிறேன். அதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும், அதற்கான முயற்சிகளை எடுக்க வேண்டும். முக்கியமான விஷயங்கள் என்னன்னா, இந்த மாதிரி கொடுமைகள் நடக்கும் பொழுது, பிரச்சனைகள் நடக்கும் பொழுது நம்மால் மக்களுடன் நிற்க முடிகிறதா? மக்களோடு நிற்பது மட்டும்தான் அரசியல். எலெக்ஷன்ல வின் பண்றது கிடையாது. எலெக்ஷன் யார் வின் பண்ணிட்டு போகலாம், யார் வேணா தோத்தும் போகலாம், அது அரசியல் கிடையாது. அது வந்து எலெக்ஷன். மக்களின் பிரச்சனைகளில் ஒரு அரசியல் கட்சி போய் நிக்குதா? ஒரு பிரச்சனை நடந்தா 4 காங்கிரஸ்காரன் ஃபர்ஸ்ட் அங்க வராங்களா? இதுதான் CONGRESS உடைய அரசியலாக. இதை செய்ய முடிந்தால் நீங்களும் நானும் கூட்டம் போட்டு சந்தோஷப்படலாம். இதை செய்யாத வரைக்கும் வெறும் ஓட்டு அரசியலை மட்டும் பார்த்துட்டு எனக்கு இது கிடைச்சதா, இந்த பொசிஷன் கிடைச்சதா, எனக்கு அந்த பொசிஷன் கிடைச்சதான்னு பேசுறதுல எந்த விதமான கிடையாது. மக்களுக்கு தெரியும் யார் என்ன அரசியல் பண்றான்ட்டு. அடுத்த வரப்போற காலங்களில் தமிழகத்தில் CONGRESS இந்த உண்மையான அரசியலை செய்வதற்கு தயாராக உள்ளதா? அதுதான் நமக்கும் உங்களுக்கும் எனக்கு இருக்கிற கேள்வி. இந்த கேள்வி நீங்க மனசுல வச்சுக்கோங்க. கண்டிப்பாக அடுத்த மேடையில் நாம் பேசுவோம். அதுக்கு என்ன பண்ணணும், அதுக்கு வழிமுறைகள் என்ன அப்படின்றத நம்ம பண்ணுவோம். பேசி இந்த மாதிரி பல பாசறைகளில் புரிஞ்சுப்போம். நமக்குள்ள இருக்கிற பிரச்சனைகளை தெளிவுகளை ஏற்படுத்திக் கொள்வோம். அதற்கான வழிமுறையும் செய்வோம். நன்றி, வணக்கம். Thank you.